கடவுள் ஒருவரா அல்லது மூவொருவரா? திருத்துவம் சரியா பிழையா? உயிர்த்தெழுந்த இயேசு முதல் முறை சொன்னார், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன். யோவான் இருபது பத்தொன்பது. திருத்துவக்காரர்கள் கடவுள் ஒருவரே என ஆணித்தரமாக சொல்பவர்களை நரகத்திற்கு ஆள் சேர்ப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். என்னை பொறுத்தவரை திருத்துவக்காரர்கள் தான் நரகத்திற்கு ஆட்களை சேர்க்கிறார்கள். மறைநூலில் மறைநூலில் உள்ள பல சொற்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். அதன் அர்த்தங்களை அவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வதில்லை. ஆக அடிப்படை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக கணக்கில் அடிப்படை ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு படித்து, பிறகு ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன் டூ என்று படித்து, பிறகு two plus two equal four என்று படித்து, பிறகு டூ டைம் டூ ஃபோர் என்று படித்து அறிவு படிப்படியாக வ வளர்ந்து கொண்டு போகும். அப்படி படிப்படியாக வளர்ந்து கொண்டு போனால் தான் நீங்கள் முன்னேறலாம். அடிப்படை நீங்கள் எவ்வளவுதான் முன்னேறினாலும் எவ்வளவுதான் பெரிய படிப்பு படித்தாலும் அடிப்படை மாறாது. ரெண்டும் ரெண்டும் நாலு என்ற அடிப்படைகள் மாறாது. ஆக திருத்துவக்காரர்கள் கடவுள் ஒருவரே என்ற அடிப்படையை உதாசீனப்படுத்துகின்றனர். கடவுள் ஒருவர் தான், ஆனால் அப்படி இல்லை. கடவுள் ஒருவரா இல்லையா? ஆமா இல்லையா? இதைவிட இயேசுவும் தான் கடவுள் ஒருவர் என்றார். இயேசுவுமா கடவுளுக்கா நரகத்துக்கு ஆள் சேர்க்கிறார். இதில் வேடிக்கை என்னவென்றால், இயேசுவும் அந்த மூவொருவரில் ஒருவர், அவரும் அவரும் தான் கடவுள் என்று சொல்லினோம். யார் இந்த இயேசு? இயேசுநாதர் சொன்னது என்ன? திருத்துவக்காரர்கள் எந்த சொற்களை உதாசீனப்படுத்துகிறார்கள்? உதாரணமாக யோவான் ஏழு பதினாறில் இயேசுநாதர் சொன்னது, என்னுடைய போதனை என்னுடையது அல்ல, அதை என்னுடைய என்னை அனுப்பியவருடையது. இவ்வாறு இயேசுவே சொல்லியிருக்கிறார். ஆக அனுப்பப்பட்டேன் என்னும் சொல்லை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ல என்னும் சொல்லை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அனுப்பப்பட்டேன் என்னும் சொல் எவ்வளவு முக்கியம்? உதாரணமாக உங்கள் வீட்டு வாடகைக்கு ஆயிரம் டாலர் தேவைப்படுகிறது. உங்கள் நண்பனுக்கு ஃபோன் எடுக்கிறீர்கள், எனக்கு ஆயிரம் டாலர் தேவையாக இருக்கிறது, தருகிறாயா என்று. நான் நண்பன் சொல்லுகிறான், எனக்கு அவசரமான வேலை இருக்குது, நான் என் சகோதரன்கிட்ட கொடுத்து விடுறேன். அப்போ வீட்டை உங்களோட நண்பனின் சகோதரன் உங்கள் வீட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தருகிறார்.
நீங்கள் யாருக்கு கடன் பட்டிருக்கிறீர்கள்? உங்கள் நண்பனுக்கா, நண்பனின் சகோதரனுக்கா, அனுப்பியவருக்கா, அனுப்பப்பட்டவரிடமா, கடவுளுக்கா, இயேசுவுக்கா? ஆக இனி அல்ல என்னும் சொல்லை பார்ப்போம். உங்கள் நண்பரின் சகோதரன் கேட்கிறீர்கள், இந்த காசு யாருடையது? உங்கள் நண்பரின் சகோதரன் சொல்கிறான், இது என்னுடையது. அப்படியானால் நீங்கள் யாருக்கு கடன் பட்டிருக்கிறீர்கள்? நண்பனுடைய சகோதரனுக்கு நீங்கள் கடன் பட்டிருக்கிறீர்கள், கடனும் பட்டிருக்கிறீர்கள். அவருடைய தண்டை சொந்த காசை அண்ணனுக்காக கொண்டு தாரார். இதே நேரம் உங்கள் நண்பரின் சகோதரன் சொல்கிறான், இல்லை, இது என்ற அண்ணன் தந்துவிட்ட காசு என்று. அப்படியானால் நீங்கள் யாருக்கு கடன் பட்டுகிறீர்கள்? நண்பனுக்கா, நண்பனின் சகோதரனுக்கா, அனுப்பியவரிடமா, அனுப்பப்பட்டவரிடமா? ஆக அல்ல என்னும் சொல் இயேசுவின் நேர்மையை எடுத்து காட்டுகிறது. அல்ல என்னும் சொல்லை உதாசீனப்படுத்துவோர் இயேசுவின் நேர்மையை உதாசீனப்படுத்துகின்றனர். அல்ல என்னும் சொல்லுக்கு மதிப்பளியுங்கள், அனுப்பப்பட்டேன் என்னும் சொல்லுக்கு மதிப்பளியுங்கள். ஏனென்றால் இயேசு உரைத்தது, கடவுள் அனுப்பியவரை ஏற்றுக்கொள்வது கடவுளுக்கு உகந்த செயல். யோவான் ஆறு இருபத்தி ஒன்பது. ஆக திருத்துவக்காரர்கள் அல்ல என்னும் சொல்லை மறைக்கிறார்கள், மீறி வெளிவந்தால் உதாசீனப்படுத்துகிறார்கள். இனி ஒரு சில முக்கியமான வசனங்களை பார்ப்போம். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். கடவுள் தாமே கற்றுத் தருவார் என்பதிலிருந்து தந்தை எவராவது கண்டுள்ளனர் என பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். யோவான் எட்டு நாற்பத்தாறு. ஆயினும் இஸ்ராயலே, என் சார்பாக உன்னை ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். மிக்கா ஐந்து ரெண்டு. அவர் வரும்பொழுது ஆண்டவரின் வலிமையோடு தம் கடவுளாகிய ஆண்டவரின் மாட்சிமையோடு விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். மிக்கா ஐந்து நாலு. இதோ என் ஊழியர், அவருள் என்னை ஆ என் ஆவியை தங்கும்படி செய்தேன் என்றார் கடவுள். எசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று. நேரியவராகிய என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாக்குவார். எதன் வழியாக என்பதை நீங்கள் தெளிவாக கவனிக்க வேண்டும். இயேசுநாதர் பலரை தன் வழி தன் நேர்மையின் வழியாக பலரை தன்னுடைய அறிவின் வழியாக பலரை நேர் நேர்மையாக்குவார். ஆக இயேசுநாதர் சொன்னது அறிவுள்ள வசனமா, அறிவு கெட்ட வசனமா? கடவுள் ஒருவர் என இயேசுநாதர் சொன்னது அறிவுள்ள வசனமா இல்லையா? இயேசுநாதர் நேர்மை உள்ளவரா இல்லையா? இயேசுநாதர் பொய்யரா இல்லையா? ஆக திருத்துவக்காரர்கள் இயேசுநாதரை குருடர் என்கிறார்களா? திருத்துவ கொள்கையை பற்றி போதிக்க வேண்டிய முக்கியமான நபர் இயேசு கிறிஸ்து. அவர் கடவுள் ஒருவரே என்றார். இதைவிட திருத்துவக்காரர்கள் எல்லாவற்றிற்கு நேரடி அர்த்தம் கொள்கின்றனர்.
கடவுள் மீட்பார் என மறைநூலில் இருந்தால் இயேசுநாதர் மீட்பர். ஆகவே இயேசுநாதர் கடவுள். என் சார்பாக என்னும் சொல்லையும் கடவுள் தன் சார்பாக ஒருவரை அனுப்பி மீட்பார் என்பதையும் அவர் உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆகவே அனுப்பப்பட்டேன் என்னும் சொல்லையும் என்னுடைய போதனை அல்ல என என்பதில் வரும் அல்ல என்னும் சொல்லையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். திருத்துவ கொள்கைக்காரர் குருடரா, இயேசு குருடரா? இயேசுநாதர் சொன்னது கடவுள் ஒருவரே. என்னுடைய போதனைகள் என்னுடையது அல்ல, என்னை அனுப்பியவருடையது என்கிறார் இயேசு. நன்றி, வணக்கம்.